ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சி பலன்கள், ஆனி மாதத்திற்குண்டான தமிழ் மாத ராசி பலன்கள். அதாவது சூரிய பயிற்சிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் பயிற்சி ஆகிறது. அதை சூரிய பயிற்சியை பேஸ் பண்ணி தான் தமிழ் மாதம் பிறக்கின்றது. அதனால் தமிழ் மாத பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம், சூரிய பயிற்சி பலன்கள்னு சொல்லலாம். அதனால தான் நான் தமிழ் மாத ராசி பலன்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சூரியன் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதாவது ஆனி மாத பலன், சூரியன் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால இந்த மாத ஆரம்பத்தில் செவ்வாய் மேஷ ராசியில் இருக்கார், குரு ரிஷப ராசியில் இருக்கார். மிதுன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் சேர்க்கை. கன்னி ராசியில் கேது பகவான், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் பயிற்சி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கும், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து புதன் பயிற்சி ஆகிறாரு கடகராசிக்கு முதல்ல, அதுக்கப்புறமா மறுபடியும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாரு. இது எப்போ அப்படின்னு கேட்டால், செவ்வாய் பயிற்சி அப்படிங்கிறது ஜூலை 12ஆம் தேதி, அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய பயிற்சி. ஆனி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை 12ங்கிறது ஆனி மாதத்தில் 28ஆம் தேதி, ஜூன் 29ஆம் தேதி ஆனி 15ஆம் தேதி அன்னைக்கு புதன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதன் பிறகு சுக்கிரன் பயிற்சி ஜூலை 6ஆம் தேதி ஆனி 22ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கடகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதத்தில் கடைசியில், அதாவது ஆனி மாதம் 32ஆம் தேதி, அதாவது ஜூலை 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அது தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம், ஆடி மாத பிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் சந்திரன் தன் பயணத்தை எங்கேருந்து துவக்கிறாரு அப்படின்னா, ஆனி மாதத்தில் 1ஆம் தேதி ஜூலை 15ஆம் தேதி அன்னைக்கு கன்னி ராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த சூரிய பயிற்சியானது சிலருக்கு நற்பலன்களையும், சில ராசிகளுக்கு பயத்தையும், சில ராசிகளுக்கு வீண் விரயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிம்ம ராசி. சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் லாபஸ்தானத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வர்றதுனால மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு தந்தை தந்தை ஸ்தானத்திலிருந்து சில அறிவுரைகளை கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுக்காம செயல்பட்டு அந்த கௌரவத்தில் வெற்றி அடையிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். மாத முற்பகுதியில், அதாவது ஜூன் 29ஆம் தேதி வாக்கில் புதன் உங்கள் விரயஸ்தானத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஆனால் அதே சமயம் வருமானத்திலும் தொய்வு இருக்காது. ஏன்னா 12ஆம் இடம்ங்கிறது வந்து சயனஸ்தானம். அந்த சயனஸ்தானத்துக்கு புதன் மட்டும் வரல, கூடவே ஒரு வாரத்தில் 6ஆம் தேதி, ஜூலை 6ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரனும் வராரு. புதன் சுக்கிரன் சேர்க்கை தொழில் ரீதியான வெளியூர் பிரயாணங்களை ஏற்படுத்துவார். நீங்கள் ஏதாவது வேலைக்கெல்லாம் போகலை சார் அப்படின்னு சொன்னால் 6ஆம் தேதி வாக்கில் நீங்கள் வெளியூர் பிரயாணங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 3லேருந்து 6ஆம் தேதிக்குள்ளார வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜூலை 3 முதல் ஜூலை 6 வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்மராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படாது. அதே சமயம் கொஞ்சம் உத்வேகம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியாக சுயமாக தொழில் பண்ணக்கூடியவர்கள், வியாபாரிகள், இந்த கார்பென்ட்ரி ஒர்க் பண்ணுறவங்க, தச்சு வேலை பண்ணுறவங்க, இந்த மாதிரி வேலை பண்ணுறவங்க, ஆர்டிஸ்ட்டு, பெயிண்ட் அடிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சற்று கடுமையான உழைப்பின் மூலமாக தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இழந்த செல்வாக்கை பெற்றுக்கொள்வதற்கும் கேட்ட இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கும் இடமாற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் பார்வை மாத பிற்பகுதியில் வர்றதுனால உங்களுடைய முன்கோபமான செயல்பாடுகள் சில சமயம் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் நிதானமாக செயல்படுங்க. ஆனால் எக்காரணத்தை கொண்டு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கௌரவத்திற்கு குறைவு இருக்காது. தனலாபம் அதிகரிக்கும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பெரிய பதவியில் இருப்பவர்கள் மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. அதே சமயம் குரு பார்வை 2ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால வருமானத்திற்கு குறைவு இருக்காது. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, செக்யூரிட்டியாக இருக்கிறவங்க, அதே மாதிரி மிலிட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்க, அதாவது காவல்துறை சார்ந்த விஷயங்களில் வேலை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வருமானத்திற்கு உண்டான யோகம் ஏற்படும். இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் என்ன? பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், எங்களுக்கு கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம், தடுமாற்றம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் இருக்கிறதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் காலையில் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள், சாயந்தர வேளையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். தினமும் காலையில் எழுந்திரிச்ச உடனே விநாயகர் அகவல் படிக்கணும், கூடவே ஹனுமன் சாலிசா படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நிதானத்தையும் மனக்கட்டுப்பாட்டையும் ஏற்படுத்துவதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் வீண் செலவுகளை தவிர்க்கிறதுக்கும் இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் இரண்டாம் வீட்டு அதிபதி புதன் விரயத்துக்கு வரதுனால உங்களுடைய குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் அதிகரிக்கிறதுனால ஆனி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. அந்த ஆனி மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு சத்யநாராயண பூஜை செய்வதன் மூலமாக பணத்தட்டுப்பாடு இல்லாமல் இது இருக்கிறதுக்கு உண்டான உபாயத்தை அந்த சத்யநாராயணரை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஆனி மாத ராசி பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட, உங்களுக்கு தேவையற்ற மன வருத்தங்களை தவிர்த்திட, பயத்தை போக்கிட, தந்தை வழியில மனஸ்தாபதங்களை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பலன்களை செயல்படுத்துவதன் மூலமாக, அதாவது பிரார்த்தனைகளை செயல்படுத்துவதன் மூலமாக சூரிய அனுகூலம் ஏற்பட்டு உங்களுக்கு மன நிம்மதியும் ஆரோக்கியமும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துறதுக்கும் வாக்கு சாதுரியத்தை ஏற்படுத்துகிறதுக்கும் அந்த பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்படும் என்பது திண்ணமாகும். அதற்காக அடியனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.